இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நமது தாயாம் திருச்சபை புனித கன்னிமரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்த திருவிழாவை கொண்டாடுகின்றது. நமது திருச்சபையில் பார்த்தோம் என்றால் பலவிதமான திருவிழாக்கள் இருக்கின்றன. அந்த திருவிழாக்கள் எல்லாம் ஒரே நாளில் உருவானது அல்ல. எவ்வாறு திருச்சபை வளர்ந்து கொண்டு வந்ததோ, திருச்சபை நம்பிக்கை வளர்வதற்காக ஒவ்வொரு திருவிழாக்களும் பல புனிதர்கள் ஏற்பாடு செய்கின்றார்கள். இந்த திருவிழாவை பிரான்சிஸ்கன் சபையை சேர்ந்தவர்கள் பதினான்காம் நூற்றாண்டில் இந்த திருவிழாவை உருவாக்குகின்றார்கள். உருவாக்கி இதை ஜூலை மாதம் இரண்டாம் தேதி கொண்டாடி கொண்டு வந்தார்கள். பிற்பாடு ஒன்பதாம் ஆசீர்வாதப்பர், ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் பெனடிக்ட் நைன்த், அவர் இந்த திருவிழா கொண்டாடுவதில் ஒருவித முரண்பாட்டை கண்டார். என்னவென்றால், ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி நாம் ஜான் ஸ்நானக அருளப்பர் திருவிழாவின் பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம். பிறந்ததற்கு பின்பாடு ஜூலை மாதம் இரண்டாம் தேதி சந்திப்பு விழாவை கொண்டாடுவது அர்த்தமற்றதாக காணப்பட்டது. எனவே லோஜிக்கல் படி பார்க்க வேண்டும் என்றால் அது முன்றா முன்பாக வர வேண்டும். எனவே திருவிழாக்களை ஒரு முறைப்படுத்தும் பொழுது எவ்வாறு நாம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி கன்னிமரியாளுக்கு தேவதூத மங்கள வார்த்தை சொன்ன திருவிழாவை கொண்டாடுகின்றோம். அந்த நாள்ல இருந்து இருபத்தஞ்சாம் தேதி டிசம்பர் வரையும் பார்த்தோம்னா ஒன்பது மாசம். அதன்படி பார்த்தோம், அதன்படி அந்த சொன்ன பிற்பாடு ஒரு சொல்லும் போது அவ்வாறு அறிவிக்கும் பொழுது ஆறாவது மாதத்தில் எலிசபெத் அம்மாள் கர்ப்பமாக இருக்கின்றார். அதன் பிற்பாடு ஒரு மூன்று மாசங்கள் தள்ளி போனோம் என்றால் ஜூன் மாதம் வரும். அந்த ஜூன் மாசத்துக்கு வருவதற்கு முன்பாக இந்த திருவிழாவை கொண்டாட ஒன்பதாம் ஆசீர்வாதப்பர் இந்த திருவிழாவை மாற்றி இன்றைய தினத்தில் வைக்கின்றார். இந்த தினத்தில் நடக்கின்ற நிகழ்ச்சியை நாம் உணர வேண்டும். அதனுடைய மகத்துவத்தை நாம் அறிய வேண்டும். அறிவதற்காக நமக்கு நல்ல ஒரு நற்செய்தி வாசகம் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இங்க பார்த்தோம் என்றால் ஒவ்வொன்றும் எவ்வாறு நடக்க நடக்கின்றது, இது நடப்பதை பார்த்தோம் என்றால் இது பெண்கள், நிறைய பேர் பெண்கள் கோயிலுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு இது முக்கியமானது. ஏன்னா பைபிள்ல பார்த்தீங்கன்னா பைபிள்ல அதிகம் ஒரு பதினஞ்சாயிரம், என்ன பதினஞ்சாயிரம் இல்ல, ஆயிரத்தி ஐநூறு ஆண்களுடைய பெயர்கள் சொல்லப்படுகின்றது. எத்தனை பேரு? ஆண்களுடைய பேரு ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல சொல்லப்படுகின்றது. ஆனால் பெண்களுடைய பேரு ஒரு இருநூத்தி மூணு இருநூத்தி அஞ்சு பேர் தான் சொல்லப்படுகின்றது. அதாவது பெண்களுக்கு அதிக யூதர்களுடைய மதத்தின் முறைப்படி, அவங்களுடைய கலாச்சாரத்தின் முறைப்படி பெண்களுக்கு அதிக என்ன மதிப்பு கொடுக்கப்படவில்லை, முன்னுரிமை கொடுக்கப்படவில்லை. ஆனால் இன்றைய சுவிசேஷத்தில் பார்த்தோம் என்றால் நான் பார்ப்பது எல்லாம் பெண்கள் தான் இல்லையா? உண்மைதானே? ஆனால் லூகாஸ் என்பவர் பெண்களுக்கு அதிக மகத்துவம் தருகின்ற ஒருவர். அதாவது பெண்களுக்கு அன்றைய சூழ்நிலையில் லூகாஸ் மட்டுமல்ல, இறைமகன் இயேசுவை எடுத்துக்கொள்ளவனால் அவரும் பெண்களுக்காக பலவித இடங்கள் பல இடங்களில் முன்னுரிமை தருகின்றார். அதாவது சமாரிய பெண்ணை தனியாக ஒரு இடத்தில் சந்திக்கின்றார். சந்திப்பதே தவறுதான். ஆனால் தனியாக சந்திப்பது என்றால் இடைஞ்சலுக்கு வேறுபட்ட ஒன்றானது. அதே போன்ற பெண்ணை கல்லறித்து கல்லறிய விரும்புகின்றார்கள். ஆனால் கல்லறிய வந்தவர்களை குற்றவாளியாக ஆக்கி இறைமகன் இயேசு அனுப்பி விடுகின்றார். ஆனா ஒரு கூட்டத்திலிருந்து ஒரு பெண் வந்து இயேசுவை துணியை தொடுகின்றார், மனதில் நம்புகின்றார், இயேசுவை தொட்டால் போதும் என்று. ஆனால் அங்கேயும் இயேசு அவருடைய நம்பிக்கையை தான் வெளிப்படுத்த முயற்சி செய்கின்றாரே ஒழிய, ஏன் என்னை தொட்டால், ஏன் என்ன முன்னிலையில் வரவில்லை அப்படி என்றெல்லாம் சொல்லவில்லை. எனவே பார்க்க போன்றோம் என்றால் இயேசு வந்து ஒரு சமூக சீர்திருத்தக்காரர். அதையெல்லாம் பார்க்க வேற நேரங்கள், இப்போது இங்கே இன்றைய நிலையில் பார்க்கும் பொழுது அன்னை மரியாள் யாரை சந்திக்க செல்கின்றார்? எலிசபெத் அம்மாளை சந்திக்க செல்கின்றார். செல்ல காரணம் என்ன? என்ன காரணத்திற்காக பார்க்க செல்கின்றார்? கன்சீவா இருக்கிறாங்க. Very good. கன்சீவா இருக்கிறவங்க எல்லாரையும் பார்க்க போயிடுறாங்களா? கேள்விப்பட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு ஃபோன் பண்ணி, நான் கேள்விப்பட்டேன், நல்லா இருக்குமா, இனிமேல் நல்லா சாப்பாடு சாப்பாடுங்க ஏன்னா நான் அப்படின்னு தானே சொல்லுவோம். கொஞ்சம் கவனமாக இருங்க, நேரம் நேரம் போய் டாக்டரை பாருங்க, இதைத்தானே நம்ம சொல்லுவோம், அப்படித்தானே இல்லையா? ஹலோ, உங்களை கேட்குறேன், உங்களை சம்மந்தப்பட்டது தான். அப்புறம் நீங்கள் பதில் சொல்லலைன்னா ஆ வெரி குட். அவங்க முதியவராக இருந்ததா அன்னை மரியாவுக்கு அந்த தேவதூதர் தோன்றி முதியோராக இருக்காரு, இந்த நான் சொன்ன நான் உனக்கு சொன்னதை பிற்பாடு நீ எழுந்திருச்சு எலிசபெத் அம்மாள் போய் பாரு அப்படின்னு சொன்னாங்களா? அப்படின்னு சொன்னாங்களா?
ஆஹ் அப்படி சொல்லல. ஆனால் யாருக்கு அவ்வாறு தோன்றியது? அவங்களை போய் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அன்னை மரியாளுக்கு எவ்வாறு தோன்றியது? தானாகவே முன் வந்தது. போய் அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை பார்க்க வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். இப்ப நம்ம என்ன சொல்றோம்? யாருக்காச்சும் உதவி செய்ய, ஆமா நேற்று கூப்பிட்டே வரல, இன்னைக்கு பல்ல இழிச்சுக்கிட்டு வந்துட்டீங்களே சொல்றோம்னா சொல்ல மாட்டோம். ஹலோ ஆ சொல்லுவீங்க. ஆனால் அன்னை மரியாள் அவ்வாறாக இல்லை. ஆனால் பல விதமான ரிஸ்க் எடுத்துக்கொண்டு மலைப்பகுதிக்கு போகணும், மலைப்பகுதிக்கு போகணும், ஆனால் தனியாக போகணும், போக வேண்டும். ஆனால் அதையெல்லாம் அன்னை மரியாள் பொருள்படுத்தாமல் தனது தே யாருக்கு அவருடைய தேவை இருக்கின்றதோ, சேவையின் தேவை இருக்கின்றதோ, முக்கியமாக முதியோர்களுக்கு ஏன் என்ன சொல்லப்படுகின்றது, யூதேய மலை நாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். மெதுவா சென்றார் இல்ல, கொஞ்ச நாள் கழிச்சு சென்றார் அல்ல, பொறுத்து பிள்ளை பிறந்த பொறுப்போட போய் பார்த்துக்கலாம் என்று போகவில்லை, விரைந்து சென்றார். அங்கே போன பிற்பாடு அங்கே நடக்கின்ற ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொருவரை சந்திக்கும் பொழுது நமது வாழ்க்கையில் அந்த சந்திப்புகள் என்ன மாற்றங்களை உருவாக்க வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்து வைக்கின்றது. என்னென்ன நடக்கின்றது என்பதை பார்ப்போம். மரியாவின் வாழ்த்தையை எலிசபெத்து கேட்ட பொழுது அவரது வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. சந்திப்பு அங்கே என்ன உருவாக்குகின்றது? மகிழ்ச்சியை உருவாக்குகின்றது. நாம் அனைவரும் சந்தித்தோம் என்றால் என்ன உருவாக்குவோம்? வந்தவங்க நீங்க எப்ப போறீங்க? காலையில போறீங்களா? சாயந்தரம் போறீங்களா? இல்ல நைட்டு வண்டியை புடிச்சிட்டு போயிடுறீங்களா? அப்படிதானே? இருந்து பத்து நாள் இருந்துட்டு நல்லா சாப்பிட்டு போங்க, நான் சாப்பாடு போடுறேன், நல்லா சாப்பிட்டு குண்டாயிட்டு போங்க அப்படின்னு தானே சொல்றோம். அப்படிதானே? சொன்னீங்கன்னா நல்லதுதான், சொல்லணும் அப்படிதான். அதுதான் உறவுகளை வளர்ப்பதற்கு. ஆனால் அங்கே மகிழ்ச்சி உருவாயிற்று. ரெண்டாவது அங்க பார்க்கிறோம், எலிசபெத் அம்மாள் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அந்த சந்திப்பின் பொழுது தூய ஆவி, இங்கே எலிசபெத் அம்மாள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுகின்றார். இன்னொருவர் சந்திக்க வந்தவர் தூய ஆவியால் நிழலிடப்பட்டவர். ஆக சந்திப்புகள் நடக்கும் பொழுது நமது குடும்பங்களில் ஒருவர் ஒருவரை சந்திக்கும் பொழுது பரிசுத்த ஆவி நமது குடும்பத்தில் வர வேண்டும். வரணுமா வரக்கூடாதா? யாரெல்லாம் நம்ம குடும்பத்துல பரிசுத்த ஆவி இருக்குன்னு விரும்புறீங்க?
விரும்புகின்ற அனைவரும் பரிசுத்தாவியால் நிழலிடப்பட்டவர்களாக, பரிசுத்தாவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக வாழணும். வாழணுமா வாழக்கூடாதா? வாழணும். அங்கே பாருங்க, அங்கே அவர் உரத்த குரலில் கூறுகின்றார், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உன் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றது. இதனைத்தான் நாம் அருள் நிறைந்த மரியாதையுடைய ஜெபத்துல சொல்றோம். ஆனா நம்ம புரொட்டஸ்டன்ட் பிரதர்ஸ், அந்த லூத்ரியன் பிரதர்ஸ், ஜெர்மன்ஸ், பெந்தகோஸ்டே, அப்புறம் என்னென்னமோ இருக்கிறாங்களா அவங்கள ஊருக்கு பக்கத்துல இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, மாதாவை நீங்க ஏன் வணங்குறீங்க, மாதாவுக்கு ஏன் திருவிழா கொண்டாடுறீங்க, சப்பரம் எடுக்கிறீங்க? எங்க பைபிள்லயே என்ன சொல்லப்பட்டிருக்கு? பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. அப்படின்னா இன்னைக்கு வந்து உலகத்துல எட்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க. எட்டு கோடி மக்கள்ல சரி பாதி நானூறு கோடி நானூறு கோடி மக்கள் பெண்கள். இந்த நானூறு கோடி பெண்களுக்கு இடையே பேர் பெற்றவள் யார்? நமது அன்னை மரியா. இறைவனின் தாய், சாதாரணவங்க இல்ல. அவங்க மனசுல என்னன்னா, இப்ப நம்ம வந்து திருவாரூர்ல இருந்து உங்க ஊருக்கு வரணும், ஒரு ஆட்டோ எடுத்துட்டு வந்தோம். ஆட்டோ எடுத்துட்டு வந்த பிற்பாடு ஆட்டோ இறங்கின பிற்பாடு பணத்தை கொடுத்து அவரை திருப்பி அனுப்பிச்சிடுவோம். அனுப்பிச்ச பிற்பாடு அந்த ஆட்டோக்காரரை பத்தி நம்ம நினைச்சு பார்ப்போமா? யாரோ வந்தாரு போனார். இப்ப புரோட்டஸ்டான்காரங்களை மற்றவங்களாம் அன்னை மரியாதை அவ்வாறு தான் நினைக்கிறாங்க. இயேசுநாதன் இந்த உலகத்துக்கு வரணும், எவ்வாறு ஆட்டோ எடுத்துக்கிட்டு நம்ம இங்க வர வேண்டியதை பயன்படுத்திக்கிட்டோமோ ஒரு ஆட்டோவை, அது போன்ற கடவுள் அன்னை மரியாதை பயன்படுத்தினால் அவள் ஒரு சிறிய கருவிதான். சிறிய கருவி அல்ல, இறைவனுடைய திட்டம் மகா பெரிய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு முக்கியமான கருவியாக இருந்தது. உலகிலேயே மகா பெரிய திட்டம் என்ன? மனிதனுடைய மீட்புக்காக இறைமகன் இயேசு மனிதனாக பிறக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய திட்டம். அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அன்னை மரியாள் ஒரு முக்கிய காரணமாக இருந்தார். அவரை மறக்க முடியுமா? மறப்பது நல்லதா? அவர்கள் பைபிளை லெப்ட் அண்ட் ரைட்டு மாதாவை இப்படி சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க. முட்டாள்களா, இதெல்லாம் படிச்சு பாருங்க, என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு படிக்கணும், உணரணும். அப்புறம் மேல என்ன சொல்கின்றால், உன் வயிற்றில் வளரும் குழந்தையும் பேர் பெற்றது. யாரு? இயேசு. மேலும் சொல்கின்றார். அப்புறமேலுக்கு நம்ம அவங்க சொல்லுவாங்க, நீங்க எப்படி இயேசு இயேசுவின் தாய் என்று சொல்வீர்கள்? ஐயா நாங்கெல்லாம் சொல்லையா, பைபிள்ல தான் ஐயா சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? வசனம் இருபத்தி நாற்பத்தி மூணுல, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் எவ்வாறு பேர் பெற்றவள்?
புரியுதா? நான் ஆண்டவரின் தாய். நம்ம வந்து கற்பனை செஞ்சு அவங்கள ஆண்டவரின் தாய் என்று சொல்லவில்லை, பைபிள்ல சொல்லப்படுறது, இறை வார்த்தை சொல்லப்படுகின்றது. எனவே அண்ணா எப்பொழுது நாம் சந்திக்கின்றோமோ ஒருவரை ஒருவர், அப்பொழுது இறைமகன் இயேசு நம்மிடம் வருகின்றார், ஆண்டவரின் தாய் நம்மிடம் வருகின்றார், மகிழ்ச்சி நம்மிடம் வருகின்றது. நாம் கொண்டாடுகின்றோம், அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுகின்றோம். என்னவா எப்பெல்லாம் சந்திப்பு இருக்கின்றதோ, ஒருவர் இருவரை சந்திக்கின்றார்களோ, இயேசுநாதர் என்ன சொல்கின்றார்? அவர்கள் நடுவில் நான் இருக்கின்றேன். எனவே நமது குடும்பத்துல நாம் எப்பொழுதும் யாரையெல்லாம் சந்திக்கின்றோமோ அங்கே பரிசுத்தாவி ஆட்கொள்கின்றார், பரிசுத்தாவி நிழலிடுகின்றார். மகிழ்ச்சி நமது குடும்பத்தில் வருகின்றது, மகிழ்ச்சியை கொண்டாடுகின்றோம். இறைமகன் இயேசு நம்மோடு இருக்கின்றார். இறைமகன் இயேசு இருப்பதனால் நாம் எவ்வாறு அன் எலிசபெத் அம்மாள் சொல்கின்றார்களோ, இறைவனுடைய தாய் என்னிடம் வர பேறு பெற்றவர். நாம் அனைவரும் நமது சந்திப்பில் ஒருவர் ஒருவரை சந்திப்பதனால் பேறு பெற்றவர்களாக ஆகின்றோம். எனவே இன்றைய தினத்தில் இருந்து நாம் எங்கேயாச்சும் நல்லது கெட்டதுக்கு போனோம்னா நம்ம உறவினர்கள் எங்கேயாச்சும் இருந்தால் தேடி போய் சந்திக்க வேண்டும். சந்திப்போமா? சந்திப்போமா? அத எங்களை என்னென்னமாலாம் சொல்லி திட்டினாங்க ஃபாதர், எங்களுக்கெல்லாம் உங்களோட பிறக்கலன்னு சொன்னாங்க ஃபாதர், எங்க சொத்துல பாதிக்கு மேல அவங்க எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க ஃபாதர், அவங்கள போய் எப்படி ஃபாதர் பார்க்க சொல்றீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளாம் நரகத்துக்கு தான் போவோம். எங்க போவோம்? நரகத்துக்கு போவோம். எத்தனை பேர் நரகத்துக்கு போக விரும்புகின்றார்? நரகத்துக்கு போகணுமா மோட்சத்துக்கு போகணுமா? மோட்சத்துக்கு போகணும் என்றால் நமது வாழ்வில் நாம் ஒவ்வொருவரை இந்நாள் வரையில் யாரையெல்லாம் சந்திக்கவில்லை அவர்களை சந்திக்க முயற்சி செய்வோம். எப்பொழுதெல்லாம் யாரையெல்லாம் மகிழ்ச்சியுடன் சந்திக்கின்றோமோ அவர்களையெல்லாம் சந்திக்கும் பொழுது எவ்வாறு பரிசுத்தாவி நிழலிடுகின்றார், ஆட்கொள்கின்றார், மகிழ்ச்சி பொங்குகின்றது, கொண்டாட்டம் வருகின்றது. அது போன்று நமது வாழ்விலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பரிசுத்தாவியின் இறை உணர்வும் நமது சந்திப்பில் இருப்பதாக. ஆமென்.